இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இலக்கணம். இலக்கணத்தோட வகைகள் வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன வகைகள் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு தெரியணும். ஃபஸ்ட்டு முதல் எழுத்துக்கள். முதல் எழுத்துக்களோட எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தெரியும் முப்பது அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு உயிர்மெய், ஆயுத எழுத்து இதெல்லாம் தெரிஞ்சது தான். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள் ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்தோட வேறு பெயர்கள் நமக்கு தெரியணும். முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை அப்படின்றது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழில் எழுத்து வகைகள் எவ்வளோ, என்னென்ன எழுத்துக்கள்னு கேட்கல, எழுத்துக்களோட வகைகள் கேட்குறாங்க. அப்போ இங்கே என்ன எழுத்து இருக்குது அப்படின்னா முதல் எழுத்து ஒன்று, இன்னொன்று வந்து சார்பெழுத்து. ஓகேங்களா? இந்த சார்பெழுத்தோட வகைகள் தான் எத்தனை அப்படின்னா பத்து. நம்ம நைன்த்து இலக்கணம்னு நினைக்கிறேன், நைன்த்து எயித்தான்னு தெரியல, கரெக்டாக அதில் வரும். உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து டைப் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து உயிரெழுத்து, மெய் எழுத்துலாம் நமக்கு தெரிஞ்சுதான். நெக்ஸ்ட்டு வல்லின எழுத்து. வல்லின எழுத்துக்கள் அப்படின்னா என்னென்ன எழுத்துன்னா கசட தப்பற. அது வந்து எப்படி ஒலிக்கும் அப்படின்னா வன்மையாக ஒலிக்கும். நெக்ஸ்ட்டு மெல்லின எழுத்து. மெல்லின எழுத்து அப்படின்னா கங்கண நம்மன. இது வந்து மெல்லினம் அப்படின்னா நமக்கு தெரியணும் மென்மையாக ஒலிக்கும் அப்படின்றது. இடையினம். இடையின எழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா எரள வழல. இது ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட ஒரு ஓசையாக இருக்கும். வன்மையாகவும் ஒலிக்காது, மென்மையாகவும் ஒலிக்காது. ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட ஒரு உச்சரிப்பில் தான் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து அளபெடை. அளபெடையோட வகைகள் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு. ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா உயிரளபெடை, இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒற்றளபெடை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த உயிரளபெடை வந்து பார்த்திங்க அப்படின்னா எத்தனை வகைப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த உயிரளபெடை வந்து பார்த்திங்க அப்படின்னா மூன்று வகையாக இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா செய்யுளிசை அளபெடை, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இன்னிசை அளபெடை, அதுக்கப்புறம் சொல்லிசை அளபெடை. இந்த செய்யுளிசை அடைப்படையோட இதை நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னா அனதர் நேம் வந்து இசை நிறை அளபெடை. ஓகேங்களா? செய்யுள் அப்படின்னாலே வந்து ரொம்ப இசையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி மைண்டில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஒற்றளபடை. ஒற்றளபடையில் வந்து என்னென்ன எழுத்துக்கள் வரும் அப்படின்னா மொத்தம் வந்து பதினோரு எழுத்துக்கள் வரும். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த கங்கன நம்மன படித்தோம் பாருங்க, அது எல்லாமே வரும். அதுக்கப்புறம் எரள வழலில் ராவும் ராவும் வராது, மீதி எல்லா எழுத்தும் வரும். கூட வந்து அக்குன்ற எழுத்து வருது. ஓகேங்களா? அப்போ ஒற்றளபடையில் எத்தனை எழுத்துக்கள் அப்படின்னா பதினோரு எழுத்துக்கள் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து போலி. போலி வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னா மூன்று வகைப்படும். முதற்போலி, இடைப்போலி, இறுதிப்போலி. இதெல்லாம் நம்ம வர வர கிளாஸில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் மட்டும் மாறி இருந்தால் அது வந்து முதற்போலி, இடையில மட்டும் அந்த எழுத்துக்கள் மாறி இருந்தால் இடைப்போலி, அதுக்கப்புறம் இறுதிப்போலி அப்படின்னு சொல்லிட்டு வரும். நெக்ஸ்ட்டு திணை வகைகள் நமக்கு காமனாக தெரிஞ்சது தான். உயர்திணை, அஃறிணை இரண்டு தான். நெக்ஸ்ட்டு இந்த உயர்திணையை வந்து பார்த்திங்கன்னா தெரியும். உயர்திணை அப்படின்னாலே வந்து பார்த்திங்க அப்படின்னா உயர்திணை வந்து பார்த்திங்கன்னா உயிரோடு இருக்கிறது தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா உயர்திணை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அந்த உயர்திணையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எது எதெல்லாம் இருக்கும்? ஆண் பால், பெண் பால், பலரின் பால் இருக்கும். இது காமனாக நமக்கு தெரிஞ்சது தான். இதே அக்ரிணைன்னு வரும்போது ஒன்றன் பால் பலவின் பால் மட்டும்தான் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், இடம். இடம் வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னா மூன்று வகைப்படும். அதில் வந்து தன்மை, முன்னிலை, படர்க்கை. ஓகேங்களா? அந்த மூன்று வகைப்படுது. பால் வந்து நமக்கு தெரியும் என்ன அப்படின்னா ஐந்து வகைப்படும். காமனாக உயர்திணையில் எத்தனை பா வகைப்படும் அப்படின்னா ஆண் பால், பெண் பால், பலர்பால். இந்த கொஷினுக்கும் இந்த கொஷினுக்கு தான் நிறைய பேருக்கு என்ன பண்ணும் அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆகும். அது ரெண்டும் வராத மாதிரி பார்த்துக்குங்க. பால் அப்படின்னு கேட்டால் ஐந்து வகைப்படும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து வழக்கு. வழக்கு வந்து எத்தனைன்னா இரண்டு தான். ஒன்று வந்து இயல்பு வழக்கு, இன்னொன்று வந்து தகுதி வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அந்த இயல்பு வழக்கில் வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னா மூணு வகைப்படும். அந்த மூணு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஒன்று வந்து இலக்கணம் உடையதாக இருக்கும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இலக்கண போலியாக இருக்கும், இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா மருவாக இருக்கும். ஓகேங்களா? இந்த இங்கே வந்து ஃபில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குது, அதை மட்டும் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து தகுதி. தகுதி வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னா மூன்று வகைப்படும். ஓகேங்களா? தகுதி எத்தனை வகைப்படும் அப்படின்னா மூன்று வகை. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இடக்கரடக்கல், குழுமுக்குறி, நெக்ஸ்ட்டு வந்து மங்களம். ஓகேங்களா? மங்களம் சொல்லிட்டு மூணு வகைப்படும். அடுத்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் கீழே இல்லாமல் சைட்லேயே இருக்குது. வேற்றுமை வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னா எட்டு வகைப்படும். ஓகேங்களா? வேற்றுமை வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னா எட்டு வகைப்படும். இது நம்ம படித்தது தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், வினைமுற்று வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னா இரண்டு வகைப்படும். வினைமுற்று எத்தனை வகைப்படும்னா இரண்டு வகைப்படும். நெக்ஸ்ட் வந்து பெயரெச்சம். பெயரெச்சம் வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னா இரண்டு வகைப்படும். நெக்ஸ்ட்டு வினையெச்சமும் சேம் அப்படியே இரண்டு வகைப்படும். இப்போ இதில் மூணு பார்த்தீங்க அப்படின்னா வினைமுற்றும் ரெண்டு வகைப்படும், பெயரெச்சமும் ரெண்டு வகைப்படும், அதுக்கப்புறம் வினையெச்சமும் ரெண்டு வகைப்படும். எல்லாமே ரெண்டும் சேமாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பெயர் சொற்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை வகைப்படும்னு கேட்குறாங்க. பெயர் சொற்கள் வந்து ஆறு வகைப்படும். நெக்ஸ்ட்டு ஆகு பெயர்கள் வந்து எத்தனை வரும் அப்படின்னா பதினாறு. ஆகு பெயர்கள் எத்தனை அப்படின்னா பதினாறு. ஓகேங்களா? இது எந் நம்மளோட சேனலை வந்து கண்டினியூவாக பாருங்கள். அடுத்தடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இலக்கணம் வந்து அப்டேட் ஆகும். ஓகேங்களா?